Hi friends, welcome to Surya's Kitchen. இன்றைக்கி வீடியோவில் கலர் சேர்க்காம வெள்ளை சர்க்கரையை பயன்படுத்தாமல் ரொம்ப டேஸ்டியான ஒரு அல்வா எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். ரெசிபிக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் பார்த்திங்கன்னா 50,000 சப்ஸ்கிரைபர்ஸை கடந்திருக்கும். எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இது எல்லாமே நீங்கள் இல்லாமல் சாத்தியம் கிடையாது. இது வரைக்கும் என்னையை சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இப்போ வாங்க அல்வா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ அல்வா செய்கிறதுக்கு ஒரு பேனில் 2 கப் அளவுக்கு வெல்லம் போட்டுக்கலாம். அதே கப்பால் 1 கப் அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். இப்போது வெல்லம் நல்லா கரைஞ்சி வரட்டும். இப்போ அது கரைஞ்சிட்ருக்கட்டும். இந்த சைடு ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இதில் 1 கப் அளவுக்கு கஸ்டர்ட் பவுடர். இந்த கஸ்டர்ட் பவுடர் வந்து உங்களுக்கு எல்லா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயுமே கிடைக்கும். நிறைய பிராண்டில் இருக்குது. நான் எடுத்துருக்கிறது வந்து வெனிலா ஃப்ளேவர் கஸ்டர்ட் பவுடர். இப்போ 1 கப் அளவுக்கு பவுடர் சேர்த்துட்டு இது கூட 2 கப் அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். அதே கப்பால் தண்ணி விட்டுட்டு இப்போ அதை நல்லா நம்ம கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கலாம். இந்த பவுடர் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கார்ன்ஃப்ளவர் மாதிரி தான் இருக்கும். இப்போ இதை கரைச்சி எடுத்து வச்சுட்டு இப்போ நம்ம கரையை வச்சுருந்த வெல்லம் பாருங்கள் நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இதுக்கு பாகுப்பதம் நம்ம பார்க்குற அவசியம் இல்லை, வெல்லம் கரைஞ்சாலே போதும். கரைஞ்ச வெல்லம் தண்ணியை ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு மறுபடியும் அதே பேனில் வடிகட்டி விட்டுக்கோங்க. கூடவே ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நம்ம கரைச்சி வச்சுருந்த கஸ்டர்ட் பவுடர் கலவையோ எடுத்து ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்ம கரைச்சி வச்சுட்டுனால அடியில் போய் அப்படியே நின்றுக்கும். அதனால் நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா வெல்லம் தண்ணி கூட இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. கலந்து விட்டுக்கிட்டே சேர்த்துக்கோங்க. அப்போ தான் கட்டிகள் விழுகாமல் இருக்கும். இப்போ நல்லா ஒரு கை விடாமல் 2 நிமிஷம் கலந்து கொடுத்துக்கோங்க. சீக்கிரமாகவே இது நல்லா வெந்து இந்த மாதிரி ஒரு கண்ணாடி பதத்துக்கு வந்துடும். இப்போ பாருங்கள், 2 நிமிஷத்துலேயே நல்லா வந்து கெட்டியாகி வந்துருச்சு. இப்போ முழுமையாக மாவு வெந்து கண்ணாடி பதம் வந்ததும் இது கூட இப்போ நம்ம ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கலாம். நெய் சேர்த்துட்டு மறுபடியும் அதை நல்லா கைவிடாமல் கலந்து விட்டுக்கோங்க. நம்ம சேர்த்துருக்கக்கூடிய நெய் எல்லாமே நல்லா அந்த அல்வா வந்து உறிஞ்சிக்கும். ஸோ அது வரைக்கும் நல்லா கலந்துக்கலாம். ஒரு நிமிஷம் நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா மறுபடியும் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நம்ம எந்த கப்பால் மாவு எடுத்தோமோ அதே கப்பில் 1/4 கப் நெய் சேர்த்திங்கன்னா சரியாக இருக்கும் இந்த அல்வாவுக்கு. இப்போ மொத்தமாக 4 டீஸ்பூன் அளவுக்கு நான் நெய் விட்டுருக்கேன். எந்த அளவுக்கு நம்ம நெய் சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு அல்வா வந்து நல்ல டேஸ்ட்டாக வரும். இப்போ ஒரு 2 நிமிஷம் நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இது கூட கொஞ்சமாக முந்திரி பருப்பை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நட்ஸு சேர்க்கறது வந்து ஆப்ஷனல் தான், இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ மறுபடியும் நல்லா கை விடாமல் ஒரு நிமிஷம் கலந்து கொடுத்துக்கோங்க. இந்த அல்வா பார்த்திங்கன்னா அப்படியே நல்ல ஒரு கண்ணாடி பதத்துக்கு வரும். அதே மாதிரி நம்ம கலந்து விட கலந்து விட இந்த பேனில் நல்லா ஒட்டாமல் வரும். நம்ம சேர்த்துருக்க நெய்யும் வந்து கசிஞ்சு வரும். அந்த சமயத்தில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து ஒரு நெய் தடவன பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. முதல்லையே ஒரு பாத்திரத்துலேயோ இல்லை தட்டுலேயோ நெய் தடவி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம பாத்திரத்தில் சேர்த்துட்டு இதை நல்லா வந்து சமப்படுத்தி கொடுத்துக்கலாம். சூடாக இருக்கும்போதே நல்லா சமப்படுத்திட்டிங்கன்னா நம்ம கட் பண்ணும்போது ஈவனாக இருக்கும்.
இப்போ நல்லா சமப்படுத்திட்டு இதை அப்படியே வெளியில் ஒரு 1 மணி நேரம் விட்டுருங்க, நல்லா ஆறட்டும். சீக்கிரமாக நீங்கள் கட் பண்ணணுன்னா ஒரு 10 நிமிஷம் மட்டும் வெளியில் விட்டுட்டு அதுக்கப்புறமா எடுத்து கொஞ்சம் நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்திங்கன்னா சீக்கிரம் உங்களுக்கு செட் ஆயிரும். இப்போ அல்வா நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறமா ஓரத்தில் லேசாக எடுத்து விட்டுட்டு மேலே வந்து ஒரு தட்டு வச்சுட்டு அப்படியே நம்ம பாத்திரத்தை திருப்பிட்டோம்னா அல்வா வந்து இந்த தட்டுக்கு ஒட்டாமல் வந்துடும். இப்போ நம்மளுக்கு விருப்பமான அளவில் கட் பண்ணிவிட்டு நம்ம பரிமாற வேண்டியதுதான். அவ்வளோதான். 3 பொருள் மட்டும் இருந்தால் போதும். ஒரு 10 நிமிஷத்துல நம்ம அந்த அல்வாவை செஞ்சிடலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நம்ம கார்ன்ஃப்ளவர் அல்வா சாப்பிட்றதுக்கு எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதை செய்முறையை இந்த அளவுகள் மாறாமல் இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த அல்வா ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.